அனைவருக்கும் வணக்கம். kallakkurichi கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு தலா பத்து லட்சம் கொடுத்த நமது முதலமைச்சர் Pudukkottai மாவட்டம் aranthangi தாலுக்காவில் உள்ள ராமசாமிபுரம் அப்படிங்கிற ஊரில் கோவிலுடைய தேர் சாய்ந்து இறந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறார். மிகவும் பெரிய மனசோட அறிவிச்சிருக்காரு. அது விஷயமா இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். கடந்த வாரங்களில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது நபர்கள் இறந்து விட்டார்கள். அவர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் அரசு அறிவித்திருக்கிறது. நல்ல விஷயந்தான். ஆனால் இதே இதை இங்கே aranthangi, Pudukkottai மாவட்டம் aranthangi தாலுக்காவில் ராமசாமிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தேர் இருக்கும் பொழுது அந்த கலசம் சரிந்து விழுந்து அதனால் அந்த தேரும் நிலை குலைந்து தடுமாறி விழுகிறது. அதில் வந்து மாட்டிட்டு மக்கள் இறந்து போகிறாங்க. அவங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறார். இதுதான் திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது. இந்த இந்துக்களை எப்பொழுதும் பாராபட்சமாக நடத்துவது தான் இந்த திராவிட க திராவிட முன்னேற்ற கழகத்தின் stalin அரசு. அதை அப்பட்டமாக செய்கிறாரு. அதற்கு நாமும் ஒத்துழைக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த எலெக்ஷனில் மட்டும் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கலைன்னா இவர் இந்த தூரம் ஆடுவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறத வந்து ஒரு தவறான மு முன்னுதாரணம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் அவருங்க கஷ்டப்படுறாங்க, கொடுக்கலாம், அது வேறு விஷயம். மனிதாபிமானத்தின் அடிப்படையில் கொடுக்கலாம்ங்கிறது நாம் எல்லாருமே ஒத்துக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கோவில் இடிபாடில் இறந்து இறந்தவங்க அவங்கன்னா வந்து கோவிலுக்கு போகிறவங்க வந்து அயோக்கியர்களா? ஏன் இந்த மாதிரி இவங்க வந்து இந்த பாரபட்சம் காமிக்கிறாங்க? ஆனால் இந்த திமுக அரசு தான் மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திமுக அரசு தான் சமூக நல்லிணக்கணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திமுக அரசு தான் எங்கள் மக்கள் அனைவரும் எங்களுக்கு ஒன்று அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த கோவிலில் போய் இறந்தவங்களுக்கு, ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு இறந்தவங்களுக்கு வெறும் ரெண்டு லட்ச ரூபா அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயப்படுத்த முடியும்? இவ்வாறு பாரபட்சமாக நடந்து கொள்ளும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக மக்கள் திசை திரும்ப வேண்டும். அப்போ தான் இந்த ம அரசு இந்துக்களை மதிக்கும். மேற்கொண்டு இந்த நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சதுனால அவங்க இப்போ தலைகால் தெரியாமல் இப்போ ஆடிக்கிட்டு இருக்காங்க. வரும் தேர்தலில் மக்கள் அவங்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும். இந்த மாதிரி பாரபட்சமாக இந்துக்களை வந்து இப்போ பாரபட்சமாக நடத்தும் திமுக அரசுக்கு எதிராக தங்க மக்கள் தங்களை கண்டன குறையை க குரலை எழுப்ப வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய கருத்தை இங்கே பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோவுக்கான தங்களுடைய கமெண்டை தயவுசெய்து பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தரும்படி நன்றுடன் கேட்டுக்கிறேன். நன்றி.